Hi guys, welcome to Sabee channel. இன்றைக்கி வந்து நான் வந்து இஞ்சி கொத்து பனியம் சுட போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத வீடியோவில் நான் சொல்கிறேன் பாருங்கள். அரை கிலோ மைதா மாவுக்கு வந்து நூற்றி ஐம்பது டால்டா நான் போடுறேன். நூற்றி ஐம்பது டால்டா வந்து நல்லா உருகிற அளவுக்கு ஹீட் பண்ணணும். நல்லா ஹீட் பண்ணதுக்கப்புறம் மாவில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போதைக்கு நான் நூற்றி ஐம்பது போட்டிருக்கேன். அரை கிலோ மைதா இது. இந்த மைதா எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு அந் இது கூட வந்து நம்ம என்னென்ன பொருள் சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதில் வந்து கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கணும். டேஸ்ட்டுக்காண்டி கொஞ்சோண்டு உப்பு, ரொம்ப வேணாம், ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும். கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு நல்லா எண்ணெய் வந்து இதாகிடுச்சு, நல்லா இப்போ தான் ஹீட் ஆகிட்டுருக்கு. அதோட இதில் வந்து ஒரு அரை கப் சுகர் போட்டுக்கணும். வெள்ளை சுகர் வந்து அரை கப் போட்டுக்கணும். போட்டுவிட்டு கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கொஞ்சம் மிக்ஸ் ஆயிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த உருக்குனோம்ல டால்டா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறணும். இதை மிக்ஸ் பண்ணியாச்சா, எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இப்போ என்ன பண்ணணும், கொஞ்சமாக ஊற்றணும். கொஞ்சம் ஊற்றி நல்லா அந்த மாவு வந்து நல்லா பொரிஞ்சு வர்றது நமக்கு நல்லா தெரியும். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். கொஞ்சம் நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி அடுத்து இருக்கிறதையும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பொறுமையாக மிக்ஸ் பண்ணணும். இதில் இது இந்த டால்டா ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம பிசையவே ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டு ஊற்றிட்டு ரெண்டாவது ஷிஃப்ட்டு ஊற்றுறேன், கொஞ்சமாக இருக்குது. இதையும் அப்படியே இதில் ஊற்றி ரெண்டாவது வாட்டி எடுத்து வச்சதையும் போட்டு நல்லா ஊற்றி லைட்டாக கிண்டி விடணும். நல்லா சூடு பொறுக்க நல்லா கிண்டி விட்டுட்டு இது லைட்டாக கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் கை போட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ டேரெக்டாக கையை வச்சோம்னா சூடும். இப்போ ஓரளவு ஆறிடுச்சு. இப்போ நான் கையால் பிசைய ஆரம்பிக்கிறேன். இதை நல்லா அமுக்கி பிடிக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு இதை பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வரும். நல்லா நெய் ஊ ஊற்றுனதோட நெய்யில் டால்டா டால்டா ஊற்றுனதோட நல்லா போட்டு நல்லா பிசைஞ்சி நல்லா கொஞ்சம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசையணும். இப்போ எந்த அளவுக்கு நான் பிசைஞ்சிருக்கேன் பாருங்கள். அந்த டால்டா ஊற்றுனதுக்கு எந்த அளவுக்கு ஓரளவு வந்து கெட்டியாக இருக்குது பாருங்கள். இருகலாக இந்த பிடிச்சா வருது பாருங்கள், கொழுக்கட்டை மாதிரி. இந்த ஸ்டேஜ் வந்தோன்னே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து வந்து நம்ம இதை பிசைய ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசையணும். அதை நல்லா பிசைஞ்சு தண்ணி ஊற்றுனதுக்கு அதுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா பிசைங்க. நல்லா சப்பாத்தி மாவு பதம் வரணும், அந்த அளவுக்கு பிசையணும். இப்போ மறுபடியும் நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்து நல்லா பிசைங்க. நல்லா சப்பாத்தி மாவு பக்குவம் வரணும். அந்த அளவுக்கு வந்தால் தான் நம்ம வந்து சப்பாத்தி கட்டையில் வச்சு வளர்த்துறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சா, நல்லா பிசைஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வைங்க. இந்த இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அப்படியே ஊற வச்சு நல்லா பிசைஞ்சிடணும். மறுபடியும் ஒருக்கா எடுத்து பிசைஞ்சி நல்லா போட்டு அழுத்தி அழுத்தி எடுத்து அதுக்கப்புறம் அந்த சட்டியிலே கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் சப்பாத்தி கட்டையில் வச்சு நம்ம அடுத்து என்ன வேலை பார்க்க போகிறோன்ட்டு இருக்கு. அடுத்தது தான் இப்போ வந்து ஒரு சப்பாத்தி கட்டையில் வந்து லைட் லைட்டாக உருண்டை பிடிச்சி வச்சு இந்த சப்பாத்தி கட்டையில் வச்சு நல்லா வளர்த்தணும். நல்லா சப்பாத்தி மாவு மாதிரியே வச்சு நல்லா வளர்த்தி விட்டு கத்தியை வச்சு இந்த கார்னர்லாம் கட் பண்ணி எடுத்துடணும். ஃபஸ்ட்டு இப்போ வந்து நல்லா வளர்த்திட்டேன்னா இதுக்கப்புறமேட்டுக்கு நாலு சைடும் ஒரே ஈவனாக, ரொம்ப மொத்தமாக இருந்தாலும் நல்லா இருக்காது, வேகாது உள்ள சீக்கிரத்தில். ஓரளவு நல்லா நைஸாக நல்லா பூரிக்கட்டையை வச்சு நல்லா அழுத்தி விட்டுட்டு அந்த கார்னர்லாம் கட் பண்ணிக்கணும். அந்த சைட்லாம் கட் பண்ணி ஒரே ஈவனுக்கு கொண்டுட்டு வரணும். இப்போ நாலு கார்னரையும் கட் பண்ணணும். இப்போ நான் கட் பண்ணுவேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் கட் பண்ணி வேஸ்டேஜ்லாம் எடுத்துடணும் ஃபஸ்ட்டு. எடுத்துகிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம பீஸ் போடணும். நீட் நீட்டாக கீனி பீஸ் போடணும். இந்த இந்த அளவுக்கு போடணும். இது ரொம்ப மொத்தமாக போட்டால் இதோட சின்னதாகவும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் எனக்கு இந்த அளவு வேணும்னு சொல்லிட்டு நான் இந்த அளவுக்கு பெருசாகவே போட்டிருக்கேன். இதோட சின்னதாகவும் நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் கிராஸாக ஒரு கோடு போட்டுடணும். அப்போ தான் குட்டி குட்டியாக வரும் ஓரளவு. இது மாதிரி கத்தியை வச்சு லைட்டாக இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி விட்டோம்னா பார்க்க அழகாக இருக்கும். இது ஒரு டிசைனாக தெரியும். இது பேர் தான் இஞ்சி கொத்து பணியான்னு நாங்கள் சொல்லுவோம். இந்த மாதிரி பீஸ் போட்டு பீஸ் போட்டு கீனி எடுத்து வச்சிடணும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே கீனி எடுக்கணும். எல்லாத்தையும் ரவுண்டாக எல்லாத்தையும் போடுற பாருங்க கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி போட்டு எடுத்து ஒரு தட்டையில் ஃபஸ்ட்டு வச்சிடணும். இந்த தட்டையில் எடுத்து வச்சாச்சா, இதுக்கப்புறம் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஃப்ரை பண்ண வேண்டியது தான். ஒரு கடாயில் வந்து எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கலாம். கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டு நான் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நான் விட்டுருக்கேன் எண்ணெய். இதில் விட்டு அதில் வந்து இந்த வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி கொத்து பணியாரத்துக்கு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச இது என்ன பண்ணணும், எடுத்து நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு பீஸாக எடுத்து போடணும். எல்லாத்தையும் டக்குன்னு அள்ளி போட்டுட்டோம்னா எல்லாம் உடஞ்சி போயிடும், வேஸ்ட் ஆகிடும், செஞ்சும் பிரோஜனம் இல்லாமல் ஆகிடும். அதனால நல்லா எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒவ்வொரு பீஸாக எடுத்து பொறுமையாக அதில் போடணும். இந்த இந்த மாதிரி எடுத்து எல்லாத்தையும் போட்டுட்டு லைட்டாக, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம், லோ ஃப்ளேமில் லைட்டாக மிதமான சூட்டில் வச்சு பொறுமையாக பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும் பார்க்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா சாப்பிட நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். நம்ம மாவு எப்படி பிசைகிறோங்கிறதுல இருக்குது, டால்டா எந்த அளவு சேர்த்துக்கிறோங்கிறதுல இருக்குது. நான் போட்ட பக்குவம் கரெக்டான பக்குவம். நான் சாப்பிடவும் சூப்பராக இருந்தது. ரொம்ப சாஃப்டாகவும் இருந்தது, சாப்பிட நல்லா மெது மெதுன்னு நல்லா இருந்தது. இந்த பக்குவத்துக்கு எடுத்துக்கணும். இப்போ வந்து இதை எடுத்து திருப்பி விட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த சைடு போட்டிருந்தேன்னா இப்போ ஒரு சைடு வெந்துட்டு லைட்டாக ப்ரௌன் கலர் மாறிட்டு இப்போ அப்படியே அதை எடுத்து பெரட்டி விட்டுட்டு நல்லா பொரித்து எடுக்கணும். ஆனால் எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் வச்சு செய்யக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு, நல்லா ப்ரௌன் கலரில் மாறிடுச்சு பாருங்கள். இந்த கண்டிஷன் வரப்போ எடுத்துடணும். இதுக்கு மேலே விட்டோம்னா ஒரு மாதிரி தீஞ்ச கலரில் மாறிடும். அந்த அளவுக்கு விடக்கூடாது. இந்த லைட்டாக ப்ரௌன் கலர் மாறினதோட எடுத்தால் தான் நல்லாயிருக்கும் பார்க்க. நல்லா இந்த ப்ரௌன் கலர் பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்க. இதோட இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டோம்னா ரொம்ப தீஞ்சு போன மாதிரி டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும். அதனால் ரொம்ப நேரம்லாம் விட தேவையில்ல. கொஞ்சமாக நார்மலாக கொஞ்சம் நேரம் விட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு லைட்டாக கிண்டி கிண்டி விட்டு, ரொம்பயும் கரண்டி போட்டு அடிக்கடி கிண்டினாலும் உடஞ்சிரும். இது இதோட வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அள்ளி எண்ணெய் வடிய விட்டு ஒரு எண்ணத்தில் போட்டு வச்சிடணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி எண்ணெயை லைட்டாக வடிகட்டி எடுக்கணும். கொஞ்சம் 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 கொஞ்சமாக அப்படியே அள்ளி கொஞ்சம் லைட் லைட்டாக ஒரு சில வேகாத மாதிரி தெரியுது. அதனால திருப்பி திருப்பி கொஞ்சம் அதிலே போட்டுட்டேன். அதான் வேறு ஒன்றும் கிடையாது. இதை அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சிடணும். போட்டு இதை எத் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் கூட வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நமத்து போகாமல் வச்சுக்கணும். சிக்கு வாடை வர அளவுக்கு வச்சுக்கணும். வாடை வராமல் இருக்கிற அளவுக்கு நம்ம பத்திரமா வச்சுக்கிட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.